வணக்கம் எல்லாருக்கும். சண்டே மார்னிங். சண்டே ஆனாவே தொப்பையை ஃபுல் பண்ணிட்டு தூங்குறேன்னா, இன்றைக்கி நம்ம குட்டி பட்டாணியை வண்டியில் தூக்கி போட்டுட்டு எங்கே தெரியுமா வந்திருக்கேன்? அவனுக்கு சிப் வைக்கவும் லைசன்ஸை ரெஜிஸ்டர் பண்ணவும் தான். உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்திருக்க ஒவ்வொரு குட்டியும் அவ்வளோ அழகு, அவ்வளோ சமத்து. அம்மாவோட மடியிலையும் அப்பாவோட வண்டியிலையும் உட்காந்துட்டு அந்த டேவே சில பேர்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. இதுலேயே சில பேர் என்னென்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே அவ்வளோ பயம், உடம்புலாம் நடுங்குது. நம்மளை எங்கேயோ கூப்பிட்டு வந்துட்டாங்களே, என்னடா பண்ணுறது ஏதுடா பண்ணுறது, தப்பிக்க வழியிலேயே அப்படின்ற மைண்ட் செட்டில் சில பேர் இருக்காங்க. இன்னும் சில பேர், டேய் ஞாயிற்றுக்கிழமை அதுமா எனக்கு சிக்கன் மம்மம் போட்டு என்னை தூங்க விட்டுருந்தீங்கன்னா மல்லாக்கப்படுத்திட்டு விட்டத்தையும் பார்த்துருப்பேனடா அப்படின்னு நினைக்கிறவனுங்கெல்லாம் இங்கே வந்து நின்றுக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தானுங்க. உள்ளே போகிறதுக்கே ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ பயம், டேய் என்னை விட்டுருங்கடா நான் ஓடிடுறேன் அப்படின்னு. சிலவங்களாம் க்யூட்டாக இருந்தாங்க. நம்மளும் நம்ம குட்டி பட்டாணிக்கு சிப் போட்டுட்டு லைசன்ஸுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண லைனில் நின்று ரெஜிஸ்ட்ரேஷன் சூப்பராக பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். டாட்டா பாய்.